Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எளிமையாக நீங்கள் முதல்ல மீன் குழம்பு வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பேச்சுலர்லாம் மீன் குழம்பு வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த முறையை பார்த்து வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக வச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை இன்றைக்கி சேர்த்து அரைச்சி விட்டு தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான முறையில் இருக்குங்க. சீக்கிரமாக செய்யலாம், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம தேங்காய் அரைத்து விட்ட மீன் குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல 1/2 கிலோ மீன் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த மீன் வேணாலும் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த வகையான மீன் எடுத்திருக்கேங்க. இந்த மீனோட பேர் எனக்கு தெரியலைங்க. 1/2 கிலோ மீன் எடுத்திருக்கேன். 6லேருந்து 7 பூண்டு பல், 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி, 20 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் கடுகு, 3 காய்ந்த மிளகாய், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், உப்பு சுவைக்கேற்ப, கருவேப்பிலை இலை தேவையான அளவு, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, மீன் குழம்பு மசாலா 2 ஸ்பூன், 4 ஸ்பூன் தேங்காய் துருவியது. இப்போ நம்ம முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை முழுமையாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சமாக மட்டும் வச்சுருங்க. அந்த சின்ன வெங்காயத்தில் பூண்டையும் ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிக்கிங்க. இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் துருவல் 4 ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி செய்கிறப்ப அதோடய சுவையே தனியாக இருக்குங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா தூளையும் இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், நான் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், சுவைக்கேற்ப கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி நிறைய ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுதுன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா? அது நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா நைஸாக அரைப்படணுங்க. பாருங்கள், இப்போ கரெக்டான பதத்துக்கு அரைச்சாச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக இருக்கணுங்க. நம்ம சேர்த்த தேங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நமக்கு அரைச்ச விழுது வந்து தயாராகிடுச்சு. இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு வெந்தயம், கடுகு ஆட் பண்ணிவிட்டு பொரிய விடுங்க. எதுக்கு இப்படி பொங்கி வருதுன்னா, உங்களுக்கு பியூரான நல்லெண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி தாங்க பொங்கி வரும். அது பொரிய பொரிய அதோட நுரை வந்து அடங்கிடுங்க. அது கூட காஞ்ச மிளகா 3 ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அரைக்கிறதுக்கு இல்லாத சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மீன் குழம்பு மசாலா தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து தாங்க அரைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவை வந்து நம்ம வதக்கி அரைக்கல, அதனால் இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இடையில இடையில கிளறி கொடுங்க. இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப திக்கான பேஸ்ட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி இது கூட எதுவுமே சேர்க்கலைங்க நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்ச மிக்சி ஜார் தண்ணியை கொஞ்சம் கழுவி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. அந்த புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாங்க. புளி கரைசலை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இந்த குழம்பு சீக்கிரம் வீணாக போயிடும் அப்படிலாம் கிடையாதுங்க. 2லேருந்து 3 நாளைக்கு நீங்கள் சூடு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. தேங்காய் சேர்க்குறதுனால குழம்பு வந்து வீணாகாது. ஏன்னா நம்ம புளி சேர்க்குறோம்ல, அதனால். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். அது நல்லா கொதித்து வரட்டும் குழம்பு. இப்போ ஒரு இடையில ஒரு 5 நிமிஷத்தை திறந்து காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க குழம்பு. திரும்ப நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நமக்கு சூப்பராக மசாலா நம்ம அரைச்ச விழுது எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்குங்க. அதோட வாசனையே சூப்பராக இருக்குங்க தேங்காய் சேர்க்கவும். இப்போ நம்ம அலசி வச்சுருக்க மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மீனை நல்லா நீங்கள் தண்ணியில் 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மீனில் ஒரு வாடை வந்தால் சில பேருக்கு பிடிக்காது பார்த்தீங்களா, அந்த வாடெல்லாம் வராத இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கல் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். தூள் உப்போட கல் உப்பு யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஸ்மெல்லே உங்களுக்கு வராதுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சா மீன் வந்து நமக்கு வெந்து வந்துடும். நீங்கள் எந்த மீன் சேர்க்குறீங்களோ அந்த மீனுக்கு தகுந்த மாதிரி வேக வைக்கணுங்க. மீன் ரொம்ப நேரம் எடுக்காது வேகிறதுக்கு, டக்குன்னு வெந்துருங்க. இப்போ நமக்கு சூப்பரான மீன் குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு தயாராகிடுச்சிங்க. இதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா செம்மையாக பக்காவாக இருக்குங்க. ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.